ஹலோ பிரண்ட்ஸ், நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து கேட்டிருப்போம் தானத்தில் சிறந்தவன் கர்ணன் தான் என்று. கர்ணன் படத்துல சிவாஜி கணேசன் அப்படி நடிச்சிருப்பார். உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாடலை கேட்டு மெய் மறந்து ரசிப்போம். ஆனா கர்ணன் மட்டும் ஏன் தானத்துல சிறந்தவர் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் தர்மராஜாவுக்கும் பாண்டவர்களுக்கும் உணர்த்திய கதை ஒண்ணு இருக்கு. அதை பத்தி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஒரு முறை அஸ்தினாபுரத்துக்கு வந்திருந்தார் கிருஷ்ண பரமாத்மா. காலை நேர நியமங்களை முடித்துக்கொண்டு பாண்டவர்களை பார்க்கச் சென்றார். வாயிலிலிருந்தே வரவேற்ற தர்மரின் முகம் வாட்டத்தோடு இருப்பதை குறிப்பால் உணர்ந்து கொண்டார். உள்ளே வந்து அமர்ந்தவர் தர்மரை பார்த்தார். அவரோ தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். மைத்துனா, ஏன் என்னவோ போல் இருக்கிறாய்? உடல் உபாதை ஏதும் உள்ளதா? இல்லை கிருஷ்ணா, இரவில் சரியாக தூங்கவில்லை. உறக்கம் வரவில்லை என்றால் அது நிம்மதியின்மையை குறிக்கிறது. உன் மனம் அமைதி இல்லாமல் இருக்கிறதா என்ன? அப்படி அசம்பாவித சம்பவம் எதுவும் அஸ்தினாபுரத்தில் தற்போது நிகழ்ந்ததாக தெரியவில்லையே. அசம்பாவிதமெல்லாம் இல்லை கண்ணா. ஒரு விஷயத்தை பற்றி யோசித்தேன். அது என்னை தூக்கம் இல்லாமல் செய்துவிட்டது. தர்மா, மனம் வேதனைப்படும் எதுவாக இருந்தாலும் யாரிடமாவது அதை வெளிப்படுத்திவிட வேண்டும். இல்லை என்றால் அது உள்ளத்தை அரித்து அரித்து பெரும் துன்பத்தை வரவழைத்துவிடும். என்னிடம் சொல், எதுவாக இருந்தாலும் சொல். என்னால் தீர்க்க முடிகிறதா என யோசிக்கிறேன். தர்மர் சற்று தயங்கிவிட்டு ஒரு கேள்வி கேட்டார். கிருஷ்ணா, பாண்டவர்களாகிய நாங்கள் நல்லவர்கள்தானே? அதில் என்ன சந்தேகம்? அதனால்தான் நான் உங்களோடு இருக்கிறேன். எங்களின் அருங்குணங்கள் எது வந்தாலும் நீதியின் பக்கம் நிற்கும் துணிவு, நல்லவருக்கு உதவும் பாங்கு, எளியோருக்கு இரங்கல் என உங்கள் ஐவரின் நற்குணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாமே. அத்துணையும் ஒருங்கே பெற்றவனாக நீ இருக்கும்போது உன் தலைமையில் உன் தம்பிமார்களும் அப்படித்தானே இருப்பார்கள். சரி, தானம் தர்மத்தில் அதையும் நீங்கள் செய்து கொண்டுதானே இருக்கிறீர்கள். அப்படியானால் கொடைக்கு சிறந்தவன் கர்ணன் என்று உலகமே பாராட்டுகிறதே. நாங்கள் அவனை விட எவ்விதத்தில் குறைந்து போனோம்? இந்த எண்ணம் தான் என்னை இரவெல்லாம் உறங்க விடாமல் செய்தது. கிருஷ்ண பரமாத்மாவின் அதரங்களில் மென்னகை நெளிந்தது. தர்மரின் முகத்தையே உற்று பார்த்தார். சரி, வா என்னோடு, உன் தம்பிகளையும் அழைத்துக்கொள். உன் சந்தேகத்துக்கு விடை கிடைக்கிறதா என பார்ப்போம். கிருஷ்ணர் முன்னே செல்ல பாண்டவர்கள் பின்தொடர்ந்தார்கள். அஸ்தினாபுரத்தின் எல்லையை தாண்டி ஒரு இடத்தில் எல்லோரையும் நிற்க சொன்னார் கிருஷ்ணர். ஆயர்குல தோன்றல் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் வலக்கரத்தை உயர்த்தினார். இரு சிறு குன்றுகள் தோன்றின. ஒன்று தங்கக் குன்று, மற்றொன்று வெள்ளிக்குன்று. ஒரு சின்ன பரீட்சை தர்மா, நீயும் உன் தம்பிகளும் சேர்ந்து இந்த இரு குன்றுகளையும் தானமாக கொடுக்க வேண்டும். யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, மாலைக்குள் இந்த இரு குன்றுகளையும் முழுவதுமாக கொடுத்துவிட வேண்டும். முடியுமா?
அது நடந்தால் கர்ணனை விட நீங்கள் சிறந்தவர்கள் என நான் ஒப்புக்கொள்கிறேன். உலகுக்கே எடுத்து சொல்கிறேன் என்றார் கிருஷ்ணன். தர்மர் தன் தம்பிமார்களை பார்த்தார். வலுவிற் சிறந்த பீமன், வில்லில் சிறந்த அர்ஜுனன், நகுலன், சாஸ்திரத்தில் சிறந்த சகாதேவன் அனைவரும் களமிறங்கினார்கள். அந்த பக்கம் வருவோர் போவோரையெல்லாம் அழைத்து தங்க குன்றையும் வெள்ளிக்குன்றையும் வெட்டி வெட்டி கொடுத்தார்கள். மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆனாலும் அவர்கள் தானம் கொடுத்தது போக பாதி குன்றுகள் அப்படியே தீராமல் இருந்தன. தர்மர் யோசனையோடு கிருஷ்ணர் முகத்தையே பார்த்தார். இன்னுமா தீரவில்லை என்ற பகவான், சரி, நான் ஒரு யோசனை சொல்கிறேன். யாரையாவது அனுப்பி கர்ணனை அழைத்து வரச் சொல். கர்ணனை அழைக்க ஆட்கள் பறந்தார்கள். கர்ணனும் வந்து சேர்ந்தான். கர்ணா, இவை இரண்டும் அபூர்வ குன்றுகள். இன்று மாலைக்குள் இவற்றை தானமாக கொடுத்துவிட வேண்டும் என்று கூறினார். மாலை ஆகிவிட்டால் இவற்றின் மகிமை போய்விடும். உன்னால் முடியுமா என்று கேட்டார். கர்ணன் ஸ்ரீ கிருஷ்ணரை வணங்கி அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். சற்று தூரத்தில் ஒரு வயோதிக விவசாயி வருவதை பார்த்தான். ஓடி போய் அவர் கையை பிடித்து இழுத்து வந்தான். ஐயா, நான் மகிழ்ச்சியோடு தானமாக கொடுப்பதை தாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்பீர்களா என்று கேட்டான். கர்ண மகாராஜா கேட்கிறாரே, அது சாதாரணமாகவா இருக்கும்? விவசாயி சரியென தலையசைத்தார். இதோ இந்த தங்க குன்று, வெள்ளி குன்று இரண்டையும் அப்படியே உங்களுக்கு தானமாக கொடுக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றான். விவசாயி மலைப்போடு தன் பரிசு பொருளை பார்த்து அந்த இரண்டு குன்றுகளையும் தானமாக ஏற்றுக்கொண்டார். கர்ணன் ஸ்ரீ கிருஷ்ணரை மீண்டும் வணங்கி, கண்ணா, நீ சொன்னபடி மாலை நேரம் முடிவதற்குள் இரண்டு குன்றுகளையும் தானமாக கொடுத்து விட்டேன் என்றான். கர்ணன் ஏன் தானத்தில் சிறந்தவன் என்று இப்போது புரிகிறதா என்று சொல்லாமல் தன் பார்வையாலே பாண்டவர்களை பார்த்தார் கிருஷ்ணர். தர்மர் தன் தலையை திருப்பிக் கொண்டார். இவருக்குத்தான் கொடுக்க வேண்டும், இவருக்கு இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்பது தானத்தில் இல்லை. மனம் உவந்து கொடுப்பதில், வாரி வழங்குவதில் கர்ணனுக்கு இணை யாரும் இல்லை. தர்மமோ தானமோ இரண்டையும் மனமுவந்து செய்ய வேண்டும் என்பதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உணர்த்திய சம்பவம் இது. உண்மைதாங்க, தானம் நல்லது. அதை நிதானமாக செய்வது மிக நல்லது. அன்னதானம் முதல் சொர்ண தானம் வரை நாம் அறிவோம். மனிதன் தன் பாவங்கள் தீரவும் இன்னல்களை நீக்கிக் கொள்ளவும் இறைவன் நமக்கு கொடுத்த கொடை ஒரு வழிமுறையே தானம். அன்னதானம் நம் தரித்திரத்தையும் கடன்களையும் நீக்கும் என்றால் அரிசி தானம் நம் பாவங்களை போக்கும். இப்படி அத்தனை விதமான தானங்களுக்கான பலன்களை புராணங்கள், இதிகாசங்கள் அழுத்தமாக எடுத்து சொல்லியிருக்கின்றன.
ஒரு தந்தை தன் மகளை மணமுடித்துக் கொடுப்பதையே கன்னிகாதானம் என்று தான் சொல்வார்கள். எத்தனையோ வகைகள் தானத்தில் இருந்தாலும் மனமுவந்து கொடுக்கும் தானத்துக்கே மகிமை அதிகம். இதைத்தான் ஸ்ரத்தையா தேயம் அஸ்ரத்தையா தேயம் என சொல்கிறது தைத்திரிய உபனிஷம். அதாவது முழு நம்பிக்கையோடு, ஈடுபாட்டோடு, சிரத்தையோடு எதையும் தானம் செய்ய வேண்டும் என்கிறது இந்த ஸ்லோகம். பகவான் தானத்தை கூட நிதானத்தோடு செய்தால்தான் முழு பலன் என்பதை பாண்டவர்களுக்கு உணர்த்தினார். தீர்த்தல விட்டலா ஷேர்த்தர விட்டலா என தொடங்கும் அபங்கம் பாடலில் ஒரு வரி வரும். தண்ணீர் விட்டலன், ஊர் விட்டலன், அம்மா விட்டலன், அப்பா விட்டலன், அனைத்துமே பகவான் விட்டலனின் ரூபம் என போகும் அந்த பாடலில் ஒரு வரி நிதான விட்டலா என்கிறது. அதைத்தான் பகவான் கிருஷ்ணர் தர்மருக்கு தெளிவாக விளங்க வைத்தார். தானம் நல்லது, அதை நிதானமாக செய்வது மிக நல்லது. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. வாழ்க வளமுடன்.